ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஆறாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். தாராளன் தன்னரங்கவாளன் பூமேல் தனியாளன் முனியாளர் ஏத்த நின்ன பேராளன் ஆயிரம் பேருடையாளன் பின்னைக்கு மணவாளன் பெருமை கேட்பீர். பாராளர் இவர் இவர் என்று அழுந்த ஏற்ற படைமன்னர் உடல் துணிய பரிமாவித்த தேராளன் கோச்சோழன் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. தாராளன் தன்னரங்கவாளன் பூமேல் தனியாளன் முனியாளர் ஏத்த நின்ன பேராளன் ஆயிரம் பேருடையாளன் பின்னைக்கு மணவாளன் பெருமை கேட்பீர். பாராளர் இவர் இவர் என்று அழுந்த ஏற்ற படை மன்னர் உடல் துணிய பரிமாவித்த தேராளன் கோச்சோழன் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. தாராளன் அழகிய மாலைகளை அணிந்திருப்பவன். தார்ண மாலை, மார்பில் ரொம்ப நல்ல மாலையெல்லாம் போட்டுருக்கார் சுவாமி. தன்னரங்கவாளன் குளிர்ச்சியான ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளியிருப்பவன். பூமேல் தனியாளன், பூமேல்லாம் பூ பூமி தாமரை பூவில் இருக்கிற பிராட்டிக்கு அவன்தான் கேள்வன் அப்படிங்கிற தனியாளன். அவளுக்கு அவர் அவர் அவளுடைய எக்ஸ்க்ளூசிவ் பர்சன் தனியாளன் அர்த்தம். நல்ல கணவன் வச்சுக்கோங்க. பூமேல் தனியாளன் முனியாளன் ஏத்த நின்ன பேராளன், முனிவர்கள் ஏத்தி நின்ன பெருமையை உடையவன். முனிவர்கள்லாம் யாருன்னு முன்னாடி சொல்லியிருக்கோம். யாரெல்லாம் மற்றவர்களுக்கு எப்பொழுதுமே மற்றவர்களை பற்றி சிந்தித்து கொண்டிருப்பவர்கள், அவர்களுக்கு ஏதோ நல்லது செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள், அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் தான். மனசை மற்றவர்கள்ட்ட சொல்லி பண்ணலாம், அது பண்ணலாம், அது பண்ணலாம் அப்படின்னு மற்றவர்களெல்லாம் அப்படி சேர்த்துட்டுருப்பார். அவளை டைரெக்டாக காரியம் பண்ண பண்ணாட்டாலும் அவர்களால் பல காரியம் நடக்கும். அந்த பட் அப்படிப்பட்டவர்கள் தான் முனியாளர். அந்த முனியாளர் ஏத்த நின்ன பேராளன் பெரு பெருமை உடையவன். ஆயிரம் பேருடைய வாளன், அவனுக்கு ஆயிரம் திருநாமங்கள். பின்னைக்கு மணவாளன், நப்பின்னையினுடைய மணவாளன் பெருமை கேட்பீர். அவனுடைய பெருமையை கேட்பதில் ஆசைப்பட்டு கொண்டிருப்பீர்கள் இருப்பவர்களே அப்படின்னு சொல்கிற பெருமை கேட்பீர்.
பாராளர் இவர் இவர் என்ன அழுந்த ஏத்த படை மன்னர் உடல் துணிய பரிமாவித்த தேராளன் கோச்சோழன். இந்த கோச்சோழனுக்கு தான் இதெல்லாம். கோச்சோழனா அப்படியே செம்பியன் கோச்செங்கணான் என்கிற அந்த சோழ மகாராஜா. பாராளர் இவர் இவர் என்ன, பாராளர்லாம் பூமியில் இருக்கிறவாள்லாம் உலகத்தில் உள்ளவர்லாம் அதிசயப்பட்டுருக்கா, இந்த ஆசாமி யார், இவர் யார் இப்படி இருக்கார், இவர் சொன்னால் சண்டை போடுறாரே அப்படின்லாம், இவ்வளோ நல்லவராக இருக்காரே அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. யார் யார் என்று கேட்கும்படியாக இருக்கிறார் அந்த அந்த ராச அந்த ராஜா. பாராளர் இவர் இவர் என்ன அழுந்த ஏற்ற படை மன்னர் உடல் துணிய பரிமாவுத்த. திருவழுந்தையில் ஒரு ராஜா, திருவழுந்தூரில் ஒரு எதிரி ராஜா சண்டை வந் சண்டைக்கு வந்தான். அழுந்த ஏற்ற, அழுந்த என்கிற திருவழுந்தூர் என்கிற இடத்தில் ஒரு சண்டை நடக்கிறது. அதில் படை மன்னர், எதிரிகளுடைய படை மன்னர்கள் உடல் துணிய அவருடைய உடலெல்லாம் கிழிக்கும்படியாக நொறுக்கும் நொறுங்கும்படியாக பரிமாவித்த குதிரைப்படையை கையாண்ட. அவர் குதிரைப்படையில் குதிரைப்படையை பயன்படுத்துவதில் ரொம்ப உயர்வானவர், வல்லவர் போகணும். பரிமாவித்த தேராளன், தேராளன் தேரை உடைய அந்த கோச்சோழன், செம்பியன் கோச்செங்கணான் என்கிற அந்த சோழன் சேர்ந்த கோவில், அவன் சேவிக்கிற கோவில், அவன் தொழுகிற கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே அப்படின்னு பாசுரம் முடிக்கிறார். என்ன பாராளர் இவர் இவர் என்ன அழுந்த ஏற்ற படை மன்னர் உடல் துணிய பரிபாவித்த தேராளன் கோச்சோழன் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. புரியுது நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? பாராளன் தன்னரங்கவாளன் பூமேல் தனியாளன் முனியாளன் ஏத்த நின்ன பேராளன் ஆயிரம் பேருடையாளன் பின்னைக்கு மணவாளன் பெருமை கேட்பீர். பாராளர் இவர் இவர் என்ன அழுந்த ஏற்ற படைமன்னர் உடல் துணிய பரிபாவித்த தேராளன் கோச்சோழன் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.